வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புலவி நுணுக்கம் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புலவி நுணுக்கம், குறள் 1312. ஊடி இருந்தே மா தும்மினார் யாம் தம்மை நீடு வாழ்க என்பாக்கு அறிந்து. ஊடியிருந்தே மா தும்மினார் யாம் தம்மை நீடு வாழ்க என்பாக்கு அறிந்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலரோடு ஊடல் கொண்டிருந்தோமாக யாம் தம்மை நெடுங்காலம் வாழ்க என்று வாய் திறந்து சொல்லுவோம் என நினைத்து அவர் தும்மினார். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். காற்று தவிர வேற எந்த வெளிப்பொருளும் மூக்கில் நுழைந்தால் அதை மூக்கு அனுமதிக்காமல் தும்மல் வரும். அதுபோல் மரணம் என்பது வெளிப்பொருள். இந்த வெளிப்பொருள் நம் உடலையும் உயிரையும் பிரிக்காமல் இருக்க நாம் நீடூழி வாழ வேண்டும் என்பதை அறிந்தவர்கள் மரணம் என்ற வெளிப்பொருள் தம்முள் நுழைவதை தடுத்து விடுவார்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். காற்று தவிர வேற எந்த வெளிப்பொருளும் மூக்கில் நுழைந்தால் அதை மூக்கு அனுமதிக்காமல் தும்மல் வரும். அதுபோல் மரணம் என்பது வெளிப்பொருள். இந்த வெளிப்பொருள் நம் உடலையும் உயிரையும் பிரிக்காமல் இருக்க நாம் நீடூழி வாழ வேண்டும் என்பதை அறிந்தவர்கள் மரணம் என்ற வெளிப்பொருள் தம்முள் நுழைவதை தடுத்து விடுவார்கள். ஒரு சிறிய விளக்கம். நம் சிர நடுவில் உள்ள இறைவனுடன் நாம் கலந்துவிட்டால் என்றும் நீடூழி வாழலாம், மரணத்தை வென்றும் விடலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.